Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்து அதிகாரம் மூன்றாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்து மூன்று. அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசி இடத்துல போவாரானால் நலமாக இருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் என்றாள். இந்த வேத வசனத்தில் நான் வாசிக்கும்போது அதோடைய அந்த அந்த வேத வசனத்தை படிக்கிறோம். சமாரியாவில் அல்லது சீரிய சீரிய ராஜாவுடைய ஒரு படை வீரன் ஆகிய நாகமானுடைய வீட்டில் ஒரு சிறு பெண் காணப்படுகிறார். இந்த சீரிய ராஜாவுடைய படைத்தலைவனாகிய நாகமான் பெரிய பராக்கிரமசாலி, பெரிய யுத்தங்களை நடத்துகிறவர், பெரிய யுத்த வீரன். அவர் எத்தனை யுத்தங்களை மேற்கொண்டவர், எல்லா யுத்தங்களிலும் வெற்றி வாகை சூடினவர். ஆனால் இந்த படைத்தலைவனாகிய இந்த பராக்கிரமசாலியாகிய இந்த யுத்த வீரனாகிய நாகமான் குஷ்டரோகியாய் காணப்படுகிறார். அவருடைய சரீரத்தில் குஷ்ட வியாதி காணப்படுகிறது. இஸ்ரவேல் தேசத்தில் ஆண்டவர் மோசேயை கொண்டு சொல்லும்போது குஷ்டரோகி அவன் வீட்டில் இருக்கக்கூடாது, பாளையத்து வெளியே இருக்க வேண்டும். அது ஒரு தொற்று நோய். ஆகையினாலே அவன் வீட்டில் இருக்கக்கூடாது, அவன் பாளையத்துக்கு வெளியே தனியாக ஒரு இடத்துல குடியிருக்க வேண்டும். அவனுடைய குடியிருப்பு பாளையத்து வெளியே இருக்க வேண்டும். அவன் குஷ்டரோகம் தீர்கிற வரைக்கும் ஊருக்குள்ளே வரக்கூடாது என்கிறதான ஒரு சட்டம் மோசையினாலே ஏற்றப்பட்டிருந்தது. ஆனால் இவன் புறஜாதிக்காரன், சீரிய தேசத்தை சேர்ந்தவன். ஆகையினால் அந்த குஷ்டரோகி தன்னுடைய வீட்டில் ஒரு அடைக்கப்பட்ட அறையில் தனியாக உட்கார்ந்திருக்கிறார். இந்த சிறுபன் தன்னுடைய நாச்சியாரை பார்த்து சொல்கிறா, நம்முடைய எஜமான் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசி இடத்துல போவாரானா இவருடைய குஷ்டரோகத்தை அவர் நீக்கி விடுவார் என்று. இந்த ச இந்த நாகமுடைய மனைவியும் உடனே தன்னுடைய கணவரை சொன்னார். கணவர் சீரியா ராஜாவுக்கு சொன்னார். சீரியா ராஜா ஒரு கடிதத்தை இஸ்ரவேல் ராஜாவுக்கு கொடுத்து அனுப்புகிறாரு. இந்த கடிதத்தை கொண்டு வருகிறதான இந்த மனிதன் என்னுடைய படை வீரன், இவன் குஷ்டரோகியாக இருக்கிறான், இந்த குஷ்டரோகத்தை நீக்கிவிட வேண்டும் என்று. இந்த கடிதத்தை கொண்டு போய் இஸ்ரவேல் ராஜாவிடத்தில் கொடுத்த போது அவன், ஐயோ, ஒருவனை கொல்லவும் உயிர்ப்பிக்கும் நான் தேவனா, இந்த சமாரியாவின் ராஜா, அந்த சீரியாவின் ராஜா விதமான தீமையான காரியத்தை செய்கிறானே, நான் அவனை என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அங்கலாய்த்த போது எலிசா ஆள் அனுப்புகிறாரு, அந்த படைத்தலைவனை அந்த குஷ்டரோகி என்னிடத்தில் அனுப்பு என்று. உடனே இந்த நாகமான் எலிசாவிடத்தில் போகிறாரு. போகும்போது எலிசா வெளியே ஆள் அனுப்பி சொல்கிறாரு, நீ வீட்டுக்குள்ளெல்லாம் வராத, நீ குஷ்டரோகியாக இருக்கிற, யோர்தானில் போய் ஏழு தடவை முங்கு அப்படின்னு.
இந்த நாகமான் இதை கேட்டதும், இவன் பெரிய பராக்கிரமசாலி அல்லவா, ஐயோ நான் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறது கூட தகுதி இல்லையா, இந்த வீட்டுக்குள்ளே வராதே, நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த வார்த்தை அவனுக்கு சற்று காயமாய் காணப்பட்டது. ஆனாலும் தன்னுடைய தன்னோட கூட வந்ததான வேலைக்காரர்களும் அவருடைய அவர்கள் வருந்தி கேட்டுக்கொண்டதன் பலனாக அவன் யோர்தானில் போய் ஏழு தரம் முங்கின போது அவருடைய சரீரம் சிறு பிள்ளையுடைய சரீரத்தை போல மாற்றப்பட்டது. அவன் வியாதி நீங்கி ஆறுதல் அடைந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சீரியாவன் ராஜாவாகிய சீரியாவன் படைத்தலைவனாகிய இந்த நாகமான் சுஸ்தமாவதற்கு குணமாக்குவதற்கு காரணமாக இருந்தது அந்த வீட்டில் வேலை செய்தான ஒரு சிறு பெண். அவள் சொன்னதான சுவிசேஷம், அவள் சொன்னதான ஒரு நற்செய்தி அந்த நாகமானுடைய குஷ்டரோகத்தை மாற்றினது. இந்த நாளை நாம் தியானிப்பது இந்த சிறு பெண்ணாய் காணப்படுகிறார். சிறு பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய தேசத்துடையதான மேன்மையை, மகத்துவத்தை, அங்கு இருக்கிறதான தீர்க்கதரிசியை, அங்கு பாய்கிறதான யோர்தானை பற்றியெல்லாம் அவளுக்கு நல்ல ஒரு வெளிப்பாடு இருந்தது, நல்ல ஒரு அறிவு இருந்தது. ஆகையினாலே இவன் சீரிய தேசத்தான், இவன் ஒரு புறஜாதிக்காரன், ஆனாலும் இவன் இஸ்ரவேலுக்கு தேசத்துக்கு போவாரானா, தீர்க்கதரிசி இடத்துல போவாரானா இவருக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை அந்த சிறுபெண் அறிந்தது மாத்திரமல்ல, அறிந்த சத்தியத்தை அங்கு அறிவித்தாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் சில இடங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். வேலையின் காரணமாக நாம் வெளியூர்களுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வேலையின் காரணமாக நாம் பல இடங்களில் காணப்படுகிறோம். அங்கு இவ்விதமான பாவ குஷ்டத்தினால குஷ்ட குஷ்டரோகத்தினாலே காணப்படுகிற, பாவ வியாதியினாலே காணப்படுகிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் ஆண்டவருடைய அன்பை அறிவிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நீங்கள் பிந்தின வசனத்தில் வாசிப்பீர்களானா, இந்த நாகமான் சுஸ்தமாக்கப்பட்டான். அவன் எலிசாவிடத்தில் சொல்கிறான், நான் இனி கர்த்தரே அல்லாமல் வேறே தெய்வத்தை நான் நமஸ்கரிக்க மாட்டேன், வணங்க மாட்டேன். ஆகையினாலே இந்த சமாரியாவிலிருந்து எனக்கு கொஞ்சம் மண் வேணும், இங்கே இருந்து தான் அந்த புனித பூமியிலிருந்து தான் நான் மண்ணு கொண்டு போய் ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டும். அந்த பலிபீடத்தில் தான் நான் நான் இனி கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி செலுத்துவேன், வேறு எந்த தெய்வத்தை நான் ஆராதிக்க மாட்டேன், சீரியவன் தெய்வத்துக்கு நான் பலி பலி செலுத்த மாட்டேன், இனி கர்த்தரே ஆராதிப்பேன் என்று சொல்லக்கூடியதான ஒரு உறுதிமொழி அவர் எடுத்திருந்தார். அது காரணம் இந்த சிறுபெண். ஆகையினாலே ஒருவேளை நாம் மற்றவருடைய பார்வையில் சிறுவர்களாய் காணப்படலாம், மற்றவருடைய பார்வையில் ஒரு பேர் பிரஸ்தாபம் இல்லாதவர்களாய் காணப்படலாம், மற்றவருடைய பார்வையில் ஒரு அற்பமானவர்களாய் காணப்படலாம். ஆனாலும் நாம் அறிந்த சத்தியத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கும் போது அதன் மூலம் சிலர் பயனடைவார்கள் என்கிறதான அறிவு நமக்கு வேண்டும். சத்தியம் ஒரு நாளுமே அல்ல சுவிசேஷம் ஒரு நாளுமே வெறுமையாக இருக்காது. உன் ஆகாரத்தை தண்ணீர் மேலே போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று நீதிமொழியில் வாசிக்கிறோம், பிரசங்கில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அப்போ நம்முடைய நாம் சொல்லக்கூடியதான சுவிசேஷம் மற்றவர்களுக்கு நிச்சயமாகவே பலன் தரும். மாத்திரமல்ல, இயேசு கூட சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிகள் என்பதாக. ஆகையினாலே இயேசுவின் கடைசி கட்டளையாகிய இந்த சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே காணப்படுகிறோம். சில நேரத்தில் நம்முடைய சுவிசேஷத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், சில நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாத அவருடைய விருப்பம். ஆனால் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, சொல்ல வேண்டிய நம்முடைய கடமையாய் காணப்படுகிறது. ஆண்டவர் கூட எசேக்கியா எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து சொன்னார், இந்த கலக வீட்டாராகி அவர்களை கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, நான் சொல்லுவதை அவளுக்கு சொல்ல என்பதாக. சாகவே சாவா என்று துன்மார்க்கன்னு நான் சொல்லுகையில் நீ அந்த வார்த்தையை அவளுக்கு அறிவிக்க வேண்டும். அறிவிக்காவிட்டால் அவர்கள் தங்கள் துன்மார்க்கத்திலே சாவார்கள், அவருடைய இரத்த பழியை உடைய கையிலே கேட்பேன் என்று. ஆகையினாலே நாம் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய நம்முடைய கடமை. அவளை கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி என்றல்ல, கேட்க வேண்டும் என்கிறத எதிர் எதிர்பார்ப்போட கூட அவளுக்கு ஜெபித்து விட்டு ஆண்டுடைய அன்பை அறிவிக்க வேண்டும். அறிவிக்கும் போது நிச்சயமாகவே அவள் இயேசுவை அறிந்து கொள்வார்கள், இயேசுடைய மெய் சீசர்களாய் மாறுவார்கள், இயேசுடைய விசுவாசிகளாக மாறுவார்கள், இயேசுடைய பண்புகளை அவர்கள் அறிந்து கொள்வார்கள், இயேசுடைய வழியில் நடப்பார்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பவுல் சொல்கிறாரு, அறிவிக்கிறவன் இல்லாவிட்டா எப்படி விசுவாசிப்பார்கள்? அப்போ அறிவிக்க வேண்டியவன் மிக தேவை. இன்றைக்கு அறிவிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படலாமே. அந்நிய தேசத்தில் அடிமையாக இருந்ததான் அந்த சிறுவன், அந்நிய தேசத்தில் ஒரு பணிவிடைக்காரியாக சிறையாக கொண்டு போகப்பட்டதான அந்த சிறு பெண் சுவிசேஷம் அறிவித்த நிமித்தம் அந்த நாகமான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாரே, ஆண்டவர் பலி செலுத்தக்கூடியதான ஒரு மனிதனாக மாற்றப்பட்டாரே, தன்னுடைய முந்தின வாழ்க்கையில் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாரே, இனி நான் வேறு தெய்வத்தை ஆராதிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடியதான ஒரு உறுதிமொழி எடுத்தாரே, அது காரணம் அந்த சிறுவன் அல்லவா? இப்போ இன்றைக்கு நாமும் அந்த பணியை செய்ய வேண்டியது நம்ம மேல் விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. பவுல் சொல்கிறாரு, சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது என் மேல் விழுந்த கடமை. நான் அதை உற்சாகமாக செய்தால் எனக்கு பிரயோஜனம் உண்டு. உற்சாகம் இல்லாமல் செய்யாத செய்தாலும் அந்த உத்தரவாதம் எனக்கு இருக்கிறதே, அது என்னுடைய கடமையாக இருக்கிறதே என்று பவுல் சொல்கிறார். ஆகையினாலே இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டுடைய அன்பை எல்லா இடத்திலும் அறிவிக்க வேண்டும். பவுல் சொல்கிறார், சமயம் கிடைத்தாலும் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ண ஜாக்கிரதையாக என்பதாக. ஆகையினாலே திருவசனத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. அதன் பலனாக மற்றவர்கள் பயனடைந்து ஆண்டவர் சாட்சியாய் மாறட்டும். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம்.
நாகமானுடைய வீட்டில் இருந்த சிறு பெண், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஆண்டவர் அந்த அவருடைய எஜமான் சமாரியாவில் போய் குஷ்டரோகம் மாற வேண்டும் என்கிறதான ஆசை விருப்பம் அந்த பிள்ளையை காணப்பட்டது. ஆகையினால் அந்த நற்செய்தி அறிவித்தாள். நற்செய்தியை கேட்டதான நாகமான் ஆண்டவரே கத்த சமாரியாவுக்கு போய் எலிசாவிடத்தில் போய் யோர்தான் நதியில் ஏழு தரம் மூழ்கி ஆண்டவர் சுகமாக்கப்பட்டவனை திரும்பி வந்தானே. அவருடைய சரீரம் சிறு பிள்ளையோட சரீரத்தை போல மாற்றப்பட்டது. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு பாவ குஷ்டத்தினால பாவ வியாதியினால பாதிக்கப்பட்ட எவ்வளவோ ஜனங்க இருக்கிறார்கள். அவருடைய பாவ வியாதி மாறுவதற்கு இயேசு ரத்தம் அருமருந்து என்பதை கத்த மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய கிருபையை தேவன் தருவீராக. என்னிடத்தில் வருகிறவன் நான் புறம்பே தள்ளமாட்டேன்னு சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. கத்த உம்மிடத்தில் கத்த பாவியாகி வருகிறவர்கள் நீதிமானாக்கப்பட்டவர்களை திரும்பி செல்வார்களே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பாவியை நீதிமானாக்கிறவர் நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே, நீர் உலக இரட்சகர்னு நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. உம்மிடத்தில் அநேகரை அழைத்து வரக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தருவீராக. இந்த வார்த்தையை கேட்டு எல்லாருடைய வாழ்க்கையில் அந்த அனுபவத்தை நீங்கள் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அடுத்த நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.